காங்கிரஸ் கட்சியின் சிவகங்கை நகர தலைவர் அரண்மனை வாசல் பகுதியில் உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. சிவகங்கை மாவட்டத்தில் கார்த்தி சிதம்பரம் எம்பி ஆதரவாளர்களான மானாமதுரை புருஷோத்தமன், திருப்பத்தூர் சீனிவாசன், சிவகங்கை விஜயகுமார், தேவக்கோட்டை சஞ்சய், புதுவயல் முத்துமீரா, கோட்டையூர் பழனியப்பன் ஆகியோரை நகர தலைவராக மாநில தலைவர் செல்வ பெருந்தகை 6 பேருக்கு ஒரே நேரத்தில் நகர தலைவர் பதவி கடந்த ஞாயிற்றுக்கிழமை வழங்கிய நிலையில் இன்று கோகுலே ஹால் தெருவில் உள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் சிவகங்கை காங்கிரஸ் நகர தலைவர் விஜயகுமார் தலைமையில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளுடன் முதல் கமிட்டி கூட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி நகர தலைவர் விஜயகுமார் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் பேரணியாக வந்து அரண்மனை வாசல் பகுதியில் உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் வட்டார தலைவர் மதியழகன், சிதம்பரம் வெள்ளைச்சாமி, மாவட்ட துணைத் தலைவர் உடையார் மோகன்ராஜ், மாநில மகளிர் காங்கிரஸ் துணைத் தலைவி ஸ்ரீ வித்யா கணபதி, மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் சையது இப்ராஹிம், மகேஷ்குமார் MC, Redrose Palaniswami, Senguttuvan George, வட்டார செயலாளர் காளிமுத்து, வட்டார துணைத் தலைவர் ஜெகன் கருப்பையா, சீனிவாசன், லட்சுமணன், விக்னேஸ்வரன் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.